வணக்கம். இப்போ நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழ டீ தயாரிச்சிருக்கிறேன். இதான் எலுமிச்சம்பழ டீ. இந்த நாக்கை சுத்தம் பண்ணுறதுக்காக, காலையிலேருந்து நாக்கை சுத்தம் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இந்த வெங்காயம், அவ்வளோதான். இப்போ நாக்கு சுத்தமாயிட்டு வருது. நாக்கு பார்த்தா தெரியும். இப்போ நான் வந்து லெமன் டீ, இது வந்து வெறும் எலுமிச்சம்பழம், கொஞ்சம் டீ தூள், கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றுமே இல்லை. இதுதான் உணவு. ஏன்னா உடம்பு காற்றால் இயங்குகிற கருவி. நைட்ரஜனை புரதமாக மாற்றுகின்ற காரணத்தினால தான் நம்ம இதெல்லாம் செய்ய முடியுது. ஆகினால ஆரோக்கியம் என்பது நேரடியாகவும் மறைமுகமாகவும் உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. பல்வேறு வகையான படிநிலைகள் இருக்கிறது. நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பல்வேறு வகையான படிநிலைகள் புரிந்து மெல்ல மெல்ல மேலேறி வர்றவங்களுக்கு தான் அது புரியும். அதனால் தொடர்ந்து தொடர்பு வைத்துக் கொள்ளுகிறவர்கள், தொடர்ந்து 6 மாதம் யோக மருத்துவத்தில் சேர்றவங்க தான் இதுக்கு வர முடியும். அவங்க தான் இந்த பயிற்சியை மேற்கொள்ள முடியும். எடுத்தோடனே யாரும் வர முடியாது. அதற்கு தகுதியான ஆசிரியர்கள் வேண்டும். உலகத்தில் முதல் முறையாக தோன்றியிருக்கிறது. ஆகையினால் இந்த நாக்கை தூய்மை செய்வதன் மூலமாகவே, தோலில் இருக்கிற அழுக்கை தூய்மை செய்வது மாதிரி நாக்கை தூய்மை செய்கின்ற பொழுது உடலில் இருக்கிற 12 அமைப்புகளும், பெண்களுக்கான 12 அமைப்பு, ஆண்களுக்கான 12 அமைப்பு, குழந்தைகளுக்கான 12 அமைப்புகளும் தூய்மை அடையும். அந்த அடிப்படையில் நான் வந்து எலுமிச்சம்பழச்சாறு, சிறிதளவு டீ தூள், சிறிதளவு தண்ணீர், சிறிதளவு உப்பு. ஆக இது உப்பு சுவையின் கூடிய எலுமிச்சம்பழ தேநீர் என்று சொல்லக்கூடியது. முயற்சி பண்ணி பாருங்கள், நாக்கு தூய்மை அடையும். இது மாதிரி ஒரு நாளைக்கு 4 தடவை 3 தடவை குடிக்கலாம். பசித்தாக்கு கட்டுப்பாட்டிலே ஆகும், சுவை கட்டுப்பாட்டில் இருக்கும், மன அமைதி அடையும், எந்த பிரச்சனையும் வராது. நன்றி.